நா. முத்துசாமிங்க. நினைக்கப்படும் அப்படின்னு ஒருத்தர் எழுதியிருக்காருங்க. மனுஷா மனுஷா நினைக்கப்படும். ஜெயகாந்தனுங்க.
ஜெயகாந்தன் சார்.
ஜெகநாதனா ஜெயகாந்தனா சார்?
ஜெயகாந்தன், ஜெயகாந்தன், ஜெயகாந்தன். வயிறு மரபு பாடலிபுத்திரம். வயிறு மரபு பாடலிபுத்திரம்.
ஞான ராஜசேகரன்.
ஞான ராஜசேகரன் சரிங்க. ஞான ராஜசேகரனுடைய வயிறு மரபு பாடலிபுத்திரம். உபகதை. உபகதை நவீன மத்தவிலாச பிரகடனம் அல்லது காஞ்சி தலைவி. பிரளயன். பிரளயன். குதிரைக்காரன் கதை. சைபீரிய நாரைகள் இனி இங்கு வரப்போவதில்லை. குதிரைக்காரன் கதை. MT Muthukumaraswamy. ஆமாங்க, MT முத்துக்குமாரசாமிங்க. மணிமேகலை. மணிமேகலை.
இன்குலாப்.
இன்குலாப். அவை மணிமேகலை ரெண்டுமே சரிதாங்க, சரிதாங்க. அவை மணிமேகலை ரெண்டுமே இன்குலாப்புங்க. மணிமேகலையின் கண்ணீர். சுயதர்மம், மூடி அறை, மணிமேகலையின் கண்ணீர், எப்போ வருவாரோ. SMA Ram. SMA ராமுங்க. பலியாடுகள். சத்திய சோதனை.
குணசேகரன்.
ஆமாங்க, KA Gunasekaran.
Gunasekaran.
சரிதாங்க, சரிதாங்க. பலியாடுகள், சத்திய சோதனை, பவளக்கொடி அல்லது குடும்ப வழக்கு, அறிகுறி, பாறையை பிளந்து கொண்டு, கனவுலக வாசி, தொட்டில் தொடங்கி, இது எல்லாமே KA குணசேகரனுங்க. அமீபாக்களின் காதல். அமீபாக்களின் காதல் ரமேஷ் பிரேமுங்க. சூரியனின் அறுபட்ட சிறகுகள், அரவான், உருளும் பாறைகள். எஸ் ராமகிருஷ்ணன். எஸ் ராமகிருஷ்ணன். ஒத்திகை 10 குறு நாடக, அதாவது ஒத்திகை, மூட தேசத்து முட்டாள் ராஜா, தொடரும் ஒத்திகைகள். ராமசாமிங்க.
உந்திச்சுழி யாருதுங்க? முன்ன கேட்டேன். உந்திச்சுழி யாருதுங்க?
முத்துசாமின்னு சொன்னீங்க.
ஆமாங்க, கரெக்டு தாங்க. இங்க வந்து கருஞ்சுழி, ஊசி, தூங்கிகள் இது யாருங்க? அங்க உந்திச்சுழி அவரு, இங்க கருஞ்சுழி.
ஆறுமுகம் சார்.
வா ஆறுமுகம், சரிதாங்க. கருஞ்சுழி, ஊசி, தூங்கிகள் இது எல்லாமே ஆறுமுகங்க. செம்முதாய், கூந்தல் நகரம், சரித்திரத்தின் அதீத மியூசியம், கண்ணாடியுள் அலைவுறும் பிம்பங்கள், வனத்தாதி, தேக வயல், ரகசிய நிழல்கள், தனித்திருக்கப்பட்டவர்கள், கூந்தல் நகரம், செம்மூதாய் இதெல்லாம் யாருங்க?
முருக பூபதி.
சரிதாங்க, முருக பூபதி. சரிங்க, இப்ப கேக்குறவங்க கேளுங்க, முடிச்சுட்டேன், கேளுங்க.